Hi friends, ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சத்தான சுவையான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால் ரெண்டு நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு சோளம் எடுத்துருக்கேங்க. இதை தண்ணி ஊற்றி நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊறினதுன்னா இது ரொம்ப நல்லதுங்க. அப்போ தான் நமக்கு சோளம் நல்லா வெந்து வரும். இப்போ நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ எனக்கு காலையில் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு ஆறு விசில் வர அளவுக்கு நம்ம விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஒரு அலச அலசிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆறு விசில் வச்சு தாங்க எடுத்திருக்கேன். இது ரொம்ப வந்து மொட மொடன்னு இருந்தால் நல்லா இருக்காது, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இப்போ நான் குக்கரில் விசில் வச்சு இறக்கிட்டேங்க. ஆவியெலாம் நமக்கு இறங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு வெள்ளைச்சோளம். எப்பொழுதும் ஒரே மாதிரி கொண்டக்கடலை, பச்சை பயிறு, பட்டாணின்னு சாப்பிடாம இது போல் டிஃப்ரெண்ட்டாக வெள்ளைச்சோளத்துலேயே சுண்டல் செஞ்சு சாப்பிடுங்க. பச்சை பயிறு, கொண்டக்கடலை, பட்டாணி எல்லாமே சத்தானதாக இருந்தாலும் இதுவும் சத்தானது தான். ஒரு முறை இது வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்லாம், அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கூட இது போல் செஞ்சு சாப்பிட்லாம். செம்ம சுவையாக இருக்குங்க. இது போல் நல்லா வெந்திருக்கணுங்க. பூ போல் நல்லா மலர்ந்துருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது அங்கங்கே கடிபடும் போது நல்லா மொறு மொறு நல்லா சுவையாக இருக்குங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சுவையாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக காரத்துக்கு ஒரு மூணு வரமிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். இதை வதக்கிட்டு நல்லா இதை வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வெள்ளைச்சோள சுண்டலை சேர்த்து கலந்து விட்டோம்னா அருமையான சத்தான சுவையான வெள்ளைச்சோள சுண்டல் ரெடி ஆகிடுங்க. வெள்ளைச்சோள சுண்டலை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். பதினோரு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ் டைமாகவும் எடுத்துக்கலாம். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் டைமாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பூ மாதிரி வேக வச்ச வெள்ளை சோள சுண்டலை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்ச உப்பு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் உப்பு வெங்காயத்துக்கெல்லாம் உப்பு பத்தாதுன்னு கொஞ்ச உப்பு சேர்த்து நம்ம கலந்துக்கலாங்க.
இப்போ கொஞ்ச நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டோம். இருந்தாலும் கொஞ்ச சேர்த்துட்டு இதை கலந்து விட்டு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையான வெள்ளைச்சோள சுண்டலை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நல்லா அழகுபடுத்துறதுக்காக கொஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம எப்போதும் போல் கொண்டக்கடலை பட்டாணிக்கெல்லாம் நம்ம வெங்காயம் கேரட் இது போல் சேர்த்து சாப்பிட்ற மாதிரியே இதையும் நம்ம சாப்பிட்லாம். கொஞ்ச தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு கேரட் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதில் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்ச நம்ம கொத்தமல்லி இலை வச்சோன்னா அருமையான வெள்ளைச்சோள சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.